ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கூடிய புத்தாண்டு பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த வருஷம் வந்து பிறக்குது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வந்து என்னென்னா மக நட்சத்திரம் சிம்ம ராசி பிறக்கக்கூடிய திதி வந்து பஞ்சமி திதி கௌளவ கரணத்தில் பிறக்குதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கக்கூடிய அந்த டைமில் உங்களுடைய ராசி அமைப்பு படி கிரகங்கள்லாம் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க அதாவது துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சு சுக்ரன் புதன் லக்னாதிபதியான சுக்ரனும் புதனும் ரெண்டாம் இடத்துல இருக்குது மூணாம் இடத்துல சூரியன் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல சனி ஆறாம் இடத்துல ராகு அதே மாதிரி ஏழாம் இடத்துல குரு லக்னத்துக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல கேது இது தான் வந்து உங்களுடைய ராசி அமைப்புப்படி இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல யோகம்தான் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது இவ்வளோ நாளாக சனி பார்த்துட்டு உங்களுக்கு மந்த நிலை நிறைய கஷ்டங்கள் இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க இப்போ அதுவும் கிடையாது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது ஏப்ரலுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக கூடுதல் கவனமாக செயல்பட்டாலே போதுமானது பொதுவாகவே இந்த ரெண்டு குடையவரும் அதாவது உங்களுக்கு பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து ரெண்டுல நீச்சமாகறாருங்க ராசியை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து என்னென்னா தொழில் தொழில்னு போகும்போது உங்களுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இயற்கையாக வரது தான் பட் ஆனால் அது எல்லாமே நீங்கள் என்னென்னா சமாளித்து வந்துடுவீங்க அதனால தான் உங்களுக்கு என்னது தராசு இந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க ராசினாலே ஒரு பேலன்ஸ்டாக போகக்கூடிய ராசி இப்போது நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேலன்ஸ்டாக போயிட்டீங்க அப்படின்னா எப்போவுமே பிரச்சனை இல்லை ஒன் சைடு எப்போ நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களோ

தொழிலையும் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் வேறு வழி கிடையாது அதுதான் நிவர்த்தி அப்படிங்கிறத அவரே சொல்கிறார் சரிங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சாணம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த டைம் அதாவது குருவோடைய பார்வை இருக்குது இந்த டைமில் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஆல்ரெடி நீங்கள் தொழிலில் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து குரு அஷ்டமத்துக்கு போயிடறாரு அஷ்டமத்தில் போனாலும் ஒரு திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு உங்களுக்கு அஷ்டமத்துக்கு போகிறது எதுன்னா ரிஷபர் ஆசி ரிஷபராசிக்கு அதிபதியார் சுக்கரன் உங்கள் அதிபதி அதிபதியார் சுக்கரன் ஓகேங்களா ஓகேங்களா அதனால் வந்து உங்களுக்கு ராசி அதிபதியோட இதுங்கிறதுனால பெருசாக பிரச்சனை வராது ரெண்டாவது அவர் ஆறாம் அதிபதியும் கூட குரு ஸோ அவர் எட்டுக்கு போகிறாரு அதனால் இருந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை தான் பார்ப்பாருங்க அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது வருமான ஸ்தானம் அப்போது தொழில் மூலியமாக நல்ல வருமானம் இருக்கும் அதே நேரத்தில் என்னென்னா கவனமோடு செயல்படணும் கவன சிதறல்கள் இருந்தால் கண்டிப்பாக நஷ்டங்களை சந்திக்கிற மாதிரி வந்துடும் அதே மாதிரி பார்ட்னர் இந்த மாதிரி விஷயங்கள்னால நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது ஸோ அதிலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும் கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு அப்போ தொழில் நீங்க வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு அடிக்கடி பிரயாணம் பண்றதுக்கு அலைச்சல்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தக்கூடும் அதே மாதிரி வழக்கு தொழில் ரீதியாகவோ அல்லது நீங்கள் வேலை ரீதியாகவோ கேஸ் ஏதாவது வழக்கு இந்த மாதிரி போட்டிருந்தீங்க அப்படின்னா அதில் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ராகு இருக்குது அது அந்த சக்ஸஸ் அந்த வழக்குகள்லேருந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அந்த கேஸ் வந்து சால்வ் ஆகுறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குதுங்க வேலை பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறாம் அதிபதி தான் எட்டுக்கு வந்திருக்காரு வேலை பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஏதாவது தப்பான விஷயம்னா அதை அமைதியாக போயிடணும் நீங்கள் வெளியில் எங்கேயும் ஷேர் பண்ணாமல் இருங்க இல்லைன்னா அது மூலியமாகவே உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டான வாய்ப்பு இருக்குது மேக்சிமம் உங்களுடைய ஒர்க்கு என்னவோ அதை மட்டும் பண்ணுங்கள் நீங்கள் பெரிய ஹையர் ஆஃபீஸராக இருந்தால் சைன் பண்ணும்போது இல்லை ஒரு கான்ட்ராக்ட் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கவனமாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஆகி அது மூலயமா நீங்கள் செய்யாத பழிக்கு ஆளாகிற மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அது ப்ரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஜாப்னால் இன்னும் நீங்கள் கூடுதலாக இருக்கணும் ப்ரைவேட் ஜாப்பாக இருந்தால் கூட ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறிக்கலாம் ஆனால் கவர்மெண்ட் ஜாப்னால் வாழ்க்கையே எக்ஸ்பயர் ஆகிடும் ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அஞ்சில் இருக்க சனி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது திடீர்னு ஒரு வருமானம் திடீர்னு ஒரு சொத்து இந்த மாதிரி சேர்க்கைகள்லாம் உண்டு பண்ணுங்க அஞ்சாம் இடங்கிறது சாணம் அஞ்சாம் அதிபதி அஞ்சலேயே உங்களுக்கு ஆட்சி வாங்கியிருக்கனால இந்த சனி வந்து ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை திடீர்னு வந்து ஒரு நல்ல பிராப்தத்தை உண்டு உண்டான வாய்ப்பு இருக்குது அஞ்சுலேருந்து பதினொன்னு பார்ப்பார் இப்போ நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது படிப்பு ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது முன்பை விட நல்ல படிப்பு ஆர்வம் நல்ல மார்க்கு ஏன்னா அஷ்டமத்தில் குரு வந்தால் கூட உங்களுக்கு நாலாம் இடத்த பார்த்துட்றாரு அப்போ படிப்பில் நல்ல ஆர்வம் யூஜி பிஜி இது மாதிரி படிக்கிறவங்களுக்கு நல்ல மார்க் நல்ல பர்சன்டேஜோடு நீங்கள் காலேஜ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி படித்து முடித்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் மூலிமா நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதில் உங்களுக்கு வேலை கிடைக்கும் இந்த கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சேர்த்து எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணுற மாதிரி தான் இருக்கும் எடுத்தோன்னே கிடைக்காது பட் ஆனால் வந்து நீங்கள் நல்ல சின்சியராக பண்ணீங்க அப்படின்னா அஞ்சில் இருக்கக்கூடிய சனி திடீர்னு வந்து உங்களுடைய உழைப்புக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்காததோட பெரிய பலனாகவே அவர் கண்டிப்பாக கொடுத்துருவார் வீடு கட்டக்கூடிய பிராப்தம் இருக்கான்னா நாலாம் அதிபதி அஞ்சில் இருக்கார் யாருக்காவது சனியோடைய திசையோ புத்தியை போயிட்டு இருந்தால் ஈஸியாக வீடு கட்டுறதுக்குண்டான பிராப்தம் கிடைக்குங்க திருமண பிராப்தம் உண்டா அப்படின்னா அதாவது ஏப்ரலுக்கு வரைக்கும் உங்களுக்கு திருமண பிராப்தம் இருக்குது அதுக்கப்புறம் குரு வந்து அஷ்டமத்தில் போய் மறைஞ்சிட்றாரு அதனால் திருமண பிராப்தங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியோடைய திசாவோ புத்தியோ ஓடுதா புத்தி ஓடுதா அப்படிங்கிறதான் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஒரு ஜோதிடர்கிட்ட காமிச்சுக்கோங்க ஆலோசனை பண்ணிக்கோங்க அதான் நல்லது அஷ்டமத்தில் குரு இருக்கார் அந்த டைமை வந்து வந்து திருமணத்துக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது ஏன்னா அஷ்டம குரு வந்து அவ்வளோ நல்லது கிடையாது கணவன் மனைவி பிரச்சனை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சந்தேகப்படுறது ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பிரியிறது இந்த மாதிரி சூழ்நிலை ஏன்னா ஆறு ஆறில் ராகு வந்திருக்குங்க ராகு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸ் வழக்கு பஞ்சாயத்து இது எல்லாமே குறிக்கும் அப்போ கணவன் மனைவி வந்து ஒரு பிரச்சனையாகி ஈஸியாக சாரி அப்படிங்கிறத கேட்குறத விட்டுட்டு அது பெரிய பெரிய ஈகோ கிளாஸ் ஆகி அது கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போய் நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் ஆரம்பத்திலேயே அதை தவிர்த்துட்டு அமைதியாக போய்க்கங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போய்க்கங்க கணவன் மனைவி பிரச்சனை பொறுத்த வரைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குங்க அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா துளாராசியை பொறுத்த வரைக்கும் துளாராசி துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தான் நிறைய பேர் கலைத்துறையில் இருக்கிறாங்க ஏன்னா அது சுக்கரன் வீடு இல்லைங்களா அவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதே நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அஷ்டமத்தில் வந்திருக்க கு குரு வந்து என்னென்னா நல்ல விதத்தில் வந்து உங்களை பிரபலிப்படுத்தாது ஏதாவது ஒரு மைனஸ் நெகட்டிவ் அதாவது அது வந்து வைரல் வைரலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாக அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குது உங்களுடைய பேச்சு செயல் நடவடிக்கை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைன்னா கெட்ட பேர் வந்துடும் அப்புறம் சனியும் ரெண்டாம் இடத்தை பார்க்க அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து கருத்துக்கள் வந்து அது நீங்காமல் அந்த விஷயம் நீங்காமையே போயிடும் அதனால் அந்த கெட்ட பேர்லேருந்து உங்களுக்கு வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும் சனியோடைய பார்வை இருக்கிறனால அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க அப்புறம் வந்து அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பொதுமக்களுடைய சப்போர்ட்டு தலைமையோடைய சப்போர்ட்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் சனிங்கிறது வந்து என்னென்னா மக்களுடைய அங்கீங்க தரம் அது உங்களுக்கு கிடைக்கும் அதே நேரத்தில் கொஞ்சம் நேர்மையும் கடைப்பிடிக்கணும் அஷ்டமத்தில் இருக்க குரு வந்து திடீர்னு கெட்ட பேரையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அவர் வந்து பணம் காசு கொடுக்குறதுல ஓகே ஆனால் கெட்ட பேரையும் திடீர்னு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு அதனால் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த அஷ்டமத்து குருங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தேவையில்லாத அவப்பெயர்கள் அதாவது குடும்பத்தில் என்ன பேசணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு பேசணும் உங்களுக்கு கோவங்கள் வந்துச்சுன்னா ஒன்று அஞ்சு நிமிஷம் பொறுமையாக இருங்க இல்லைன்னா இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு கோவில் இருந்துச்சுன்னா அமைதியாக போய் உட்காருங்க இல்லை பக்கத்து வீட்டில் போய் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேசுங்கள் நீங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க தானேன்னு சொல்லி பேசுனீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய சண்டையாக மாறிடும் குடும்பத்தோடைய சப்போர்ட் கிடைக்காம போயிடும் ஃபேமிலியில் இருக்கவங்களே உங்களை என்னது புரிஞ்சுக்காமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களை வந்து அசிங்கமாக பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதனால மன உளைச்சலாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஆனால் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் மேஜராக வந்து ராகு கேதவோ அல்லது சனியோ வந்து இப்போ வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அஷ்டமத்து குரு மட்டும்தான் அவரும் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் அதனால் பிரச்சனை கிடையாது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது துலா ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலாக இருக்கட்டும் ஒரு ஜாப் கிடைக்கிறதா இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருக்குது இவ்வளோ நாளாக வந்து இந்த ராகு கேதுனால கொஞ்சம் மன அழுத்தங்கள்லாம் இருக்கும் அதெல்லாம் சரி வரும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது இருக்குங்க அதே மாதிரி திருமண பிராப்தமும் திடீர்னு அமைகிறது அதாவது ஏப்ரலுக்குள்ளே உங்களுக்கு திருமண பிராப்தம் உண்டான வாய்ப்புகளும் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக தான் இருக்குது பன்னெண்டில் கேது வந்திருக்கனால ஃபாரின் வெளிநாடு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்துச்சுன்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க அது உங்களுக்கு ஒரு யோகமாகவே மாறும் ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து பயங்கர டிப்ரெஷன்ஸில் இருந்திருப்பீங்க அது எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க அஞ்சில் சனி இருக்குது திடீர் நல்ல அதிர்ஷ்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்